வணக்கம். பழமொழிகளும் அதன் விளக்கமும் அப்படிங்கிற பதிவில் இது இரண்டாவது பதிவு. இன்னைக்கு பார்க்கக்கூடிய முதல் பழமொழி, ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாவான். ஐந்து பெண் பிள்ளைகளை பெற்றால் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அவன் திருமணம் சீர்வரிசை இந்த ஐந்து குழந்தைகளுக்கும் செய்து அவன் ஒரு கட்டத்தில் ஆண்டியாக தான் ஆவான் அப்படிங்கிறது நாம் நினச்சிட்டு இருக்கிற விளக்கம். ஆனால் உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னா, இந்த கீழ்கண்ட ஐந்து குணங்கள். முதல் குணம், ஆடம்பரமாய் வாழும் தாய், பொறுப்பு இல்லாமல் போகும் தகப்பன், ஒழுக்கம் தவறும் மனைவி, துரோகம் செய்யும் உடன்பிறப்பு, பிடிவாதம் பிடிக்கும் பிள்ளை. இந்த ஐந்து குணங்களும் இருந்துச்சு அப்படின்னா ஒரு குடும்பத்தில் அந்த குடும்பம் கண்டிப்பாக ஒரு நாள் ஆண்டியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியுடைய விளக்கம். இரண்டாவது பழமொழி, களவும் கற்றும் மற. தீய பழக்கமான களவு, அதாவது திருட்டை வந்து நம்ம கற்றுக்கலாம், கற்றுக்கிட்டு அதை மறந்துடலாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் உண்மையான வரி என்ன அப்படின்னா, களவும் கற்று இல்லை கத்தும், களவும் கத்தும் மற. களவு அப்படிங்கிறது திருடுதல், கத்து அப்படிங்கிறது பொய் சொல்லுதல். இந்த திருடுதல் பொய் சொல்லுதல் இந்த ரெண்டு குணங்களும் உன் வாழ்க்கையில் இல்லை, அதை நீ மறந்துட்ட அப்படின்னா உன்னுடைய வாழ்வு ரொம்ப ஒழுக்கம் நிறைஞ்சதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியுடைய விளக்கம். மூன்றாவது பழமொழி, மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா? நாம் நினச்சிட்ருக்கோம் மண் குதிரையில் ஏறி நம்ம ஆற்றுல போனோம் அப்படின்னா மண் குதிரை ஆற்றோட அடிச்சுட்டு போயிடும், கரைஞ்சு போயிடும் அப்படிங்கிறது. ஆனால் உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னா, மண் குதிர் மண் குதிர் அப்படிங்கிறது என்னென்னா ஆற்றின் நடுவில் இருக்கக்கூடிய மணல் திட்டு, மணல் மேடு அப்படின்னு சொல்லலாம். இந்த மணல் திட்டையோ மணல் மேடையோ நம்பி நீ ஆற்றுல இறங்கி குளிக்க போகாத. திடீர்னு வெள்ளம் வந்துச்சு அப்படின்னா அந்த மண் குதிர் மேலே நம்ம ஏறி நிற்கவும் முடியாது, நம்மளையும் அடிச்சுட்டு போயிடும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியுடைய விளக்கம். அதாவது உனக்கு உதவாத, உனக்கு நம்பிக்கை இல்லாத ஒருத்தனை நம்பி நீ எந்த செயலையும் இறங்காத அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு உணர்த்துறதுக்காக இந்த பழமொழி வந்து நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க.